ஸ்டெல்லேரியம் வெப் என்ற தளத்தை பற்றி இந்த காணொளியில் நாம் காண இருக்கிறோம். ஸ்டெல்லேரியம் வெப் வானில் உள்ள பொருட்களை கண்டறியவும் வானில் காட்சிகளை பார்க்கவும் உதவும் ஒரு அற்புதமான கருவியாகும். இந்த ஸ்டெல்லேரியம் பற்றிய முழு விளக்கத்தையும் நாம் இப்போது பார்க்கலாம். குரோம் ப்ரௌசர் அல்லது ஃபயர்ஃபாக்ஸ் ப்ரௌசரில் ஸ்டெல்லேரியம் வெப் என டைப் செய்தால் வரக்கூடிய முதல் link Stellarium web online star map என்பதை கிளிக் செய்யவும். இந்த அமைப்பில் வெப் செட்டிங்ஸ் இடதுபுறம் மேல் பகுதி செட்டிங்ஸில் நமக்கு என்னென்ன இதில் நம்ம பார்க்குறோம் அப்படின்றத பார்க்கணும். Milky Way, DSS, meridian line, இது வேணும்னா நம்ம கிளிக் பண்ணலாம். சென்டரில் வரும் பாருங்க லைன், மெரிடியன் லைன். அதே போல் எக்லிப்டிக் லைன். ஸோ இது வேணும்னாக்கா நம்ம கிளிக் பண்ணலாம். தேவையில்லை அப்படின்னாக்கா நம்ம எடுத்துக்கலாம். க்ளோஸ் பண்ணி பாருங்கள், இந்த லைன் வருது பாருங்கள். இந்த லைன் வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம், இல்லைனாக்கா க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணுறதுக்கு மறுபடியும் போயிட்டு இந்த டிக் மார்க்கை எடுத்து விட்டுட்டா இது க்ளோஸ் ஆகிடும். இது க்ளோஸ். இடதுபுறத்தினுடைய அடிப்பகுதியில் நம்ம லொக்கேஷனை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இப்போ இந்த பகுதி வேணாம்னாக்கா இதை கிளிக் பண்ணால் முழு பகுதி வந்துடும். இதில் லொக்கேஷன் நாம் எந்த இருப்பிடத்தில் இருக்கிறோமோ அந்த இருப்பிடத்தை நாம் கள்ளக்குறிச்சின்னு சொல்லி இங்கே வருது. இப்போது இந்த கள்ளக்குறிச்சியிலிருந்து நான் இந்த பிளேஸை நான் லொக்கேஷனை ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா யூஸ் this location அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு இடதுபுறத்தில் கீழே காட்டும், கள்ளக்குறிச்சியிலிருந்து நம்ம இந்த வியூவை பார்க்குறோம். இந்த தேதியை வந்து இங்கே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. வலதுபுறத்தில் அடிப்பகுதியில் தேதி 22/11/25. அதே போல் நேரம் 4:37. இந்த நேரம் வந்து சரியா இருக்கான்னு செக் பண்ணிங்க. இப்போதைக்கு லைவ்ல உள்ள டைம். இப்போ இங்கே கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இந்த தேதியை நாம் எந்த மாதத்துக்கு அல்லது எந்த வருடத்துக்கு வேணும்னாலும் நம்ம இதை மாற்றிக்கொள்ள முடியும். அந்த தேதியில வானியலை பற்றின விவரத்தை நம்மளால அறிந்து கொள்ள முடியும். இப்போ தேதியை வருஷம் மாற்றணும் அப்படின்னா இந்த ஏரோ மார்க் அழுத்தினா வருஷம் மாறும். இந்த பக்கம் போனால் ரிவேஸில் வரும். இது மாதம், மாதம் மாற்றுறது. அதே போல் இது வந்து தேதி மாற்றுறது. வேறு தேதிக்கு கூட நம்ம இதை மாற்றிக்கலாம். நேரம் வேணும்னா நம்ம மாற்றிக்கலாம். இப்போது மணி வந்து 4:38 ஆகுது. ஆனால் அதிகாலை அல்லது ஒரு 12 மணியில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னாக்கா, இந்த மணியை குறைச்சி கொண்டே வந்தால் நமக்கு அந்த முன்னாடி இருந்த டைம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ இருக்கிற மணியை நம்ம மாற்றிக்கலாம். 18:38. இப்போ லைவ்ல இருக்கிற பேக் டு ரியல் டைமுக்கு வேணும் அப்படின்னாக்கா ரியல் டைமுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ரியல் டைமுக்கு இருக்குது. ரியல் டைமு இப்போது வந்து பகலாக இருக்குது. இந்த பகல் நேரத்தை நமக்கு காட்டுது. இப்போ காலையில் இல்லை இரவு நேரத்தில் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாக்கா, இதை நகர்த்தணும் அப்படின்னாக்கா அங்கே டைம் மாறுது பாருங்கள். இப்போ இன்று இரவு எப்படி இருக்கும் அப்படின்றத இரவு நேரத்தினுடைய வானிலையை நம்மளால் இதில் பார்க்க முடியும். இரவு 12 மணி, அதிகாலை 2 மணி வரைக்கும் இதனுடைய நிலை பார்க்கலாம். அதிகாலைன்னு சொல்லக்குள்ள தேதி 23ஆக மாறிடுச்சு. இப்போ இருக்கிற கரெக்ட் டைமுக்கு வேணும்னாலும் மாற்றிக்கலாம். இன்றைக்கி காலையில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னாக்கா காலை நேரத்தில் இது வந்து தோன்றும். ஸோ இப்போ நம்ம பேக் கரெக்டான லைவ் டைமுக்கு வேணும் அப்படின்னாக்கா லைவ் டைமுக்கு நம்ம மாற்றிக்கலாம். 4:55. இந்த மாதிரி டே லைட்டு நைட் டைமு எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளால் பார்க்க முடியும். அது இல்லாமல் எந்த வருடத்துக்கு வேணும்னாலும் பார்த்துக்கலாம். அதே போல் எந்த தேதி, இந்த மாதம் போன மாதம் எப்படி வேணாலும் நம்ம இந்த வானியல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நம்மளால் இது பார்க்க முடியும். மார்ஸ் என்ன டைப் செய்கிறேன். டைப் செய்யும்போது நமக்கு தொடர்புடைய அனைத்து பெயர்களும் நமக்கு காட்டுது. ஸோ முதல்ல வரக்கூடிய மார்ஸ், இதை நான் கிளிக் செய்யக்குள்ள முழு விவரம் நமக்கு இதில் வந்துடுது. இந்த ப்ளஸ் சிம்பிளை அழுத்தணும் அப்படின்னாக்கா மையப்படுத்தி வைக்கும், மார்ஸை வந்து மையப்படுத்தி வைக்கும். இப்போ இது வந்து பகல் நேரத்தில் நமக்கு காட்டுது. இதே நமக்கு இரவு நேரமாக இருந்தா அப்படின்னாக்கா இன்னும் நல்லா இருக்கும், பார்ப்பதற்கு ரொம்ப தெளிவாக நமக்கு தெரியும். ஸோ இந்த சூழ்நிலையை நான் வந்து இரவு நேரத்துக்கு மாற்றிடுறேன்.
தேடல் பெட்டியில் தேட விரும்பும் பொருளின் பெயரை தமிழிலோ அல்லது ஆங்கிலத்திலோ டைப் செய்யலாம். இப்போ செவ்வாய், மார்ஸ் என டைப் செய்தால் முதலில் வருகிறதை கிளிக் செய்ய வேண்டும். இப்போ மார்ஸ் வந்துருச்சு. இங்கே இடது பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மார்ஸை பற்றிய முழு விவரம் நமக்கு இதில் கிடைக்கிறது. கீழே வந்து விக்கிபீடியான்னு இருக்கு. விக்கிபீடியா கிளிக் பண்ணீங்கன்னாக்கா இதனுடைய முழு விவரம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது தமிழில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் டிரான்ஸ்லேஷன் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கா இது முழுக்க தமிழில் நமக்கு கிடைக்கும். இதை நாம் முழுவதுமாக படித்து பார்க்கலாம். இந்த செவ்வாய் என்ற கோளை பற்றி முழு விவரம் நமக்கு ஃபுல்லாக நமக்கு ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரிய வரும். இதை முழுவதுமாக படித்து கொண்டு நம்ம அறிவை வளர்த்து கொள்ளலாம். கற்பனை கோடுகளை காட்டவோ மறைக்கவோ இந்த குறியீட்டை நாம் காணலாம். அதாவது விண்மீன் கூட்ட கோடுகள், கன்ஸ்டலேஷன், இது மறைக்கும் பகுதி, இது காட்டும் பகுதி. இந்த மவுஸை பயன்படுத்தி ஜூம் செய்து கூட நாம பார்க்க முடியும். அதே போல சுழலவும் செய்ய முடியும். இது போல சுழற்சி மூலமாகவும் நாம் இதை பார்க்கலாம். அதுக்கடுத்து இது ஆர்ட் முறையில் நமக்கு இது காட்டும். ஆர்ட் என்பது ஓவிய முறையில் இது காட்டும். இது வேணும்னா பார்க்கலாம், இல்லைன்னா எடுத்துடலாம். அதுக்கடுத்து அட்மாஸ்பியர், சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம இதை மாற்ற முடியும். இதை வந்து லேண்ட்ஸ்கேப் மெத்தடில் பார்க்கணும் அப்படின்னாக்கா லேண்ட்ஸ்கேப் மெத்தடில் நமக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து கோடுகள், அதுக்கடுத்து கிரிட், இன்னொரு கிரிட் எந்த மாதிரி வேணுமோ அதை நம்ம வச்சு பார்க்கலாம். அடுத்து டீப் ஸ்கை ஆப்ஜெக்ட்ஸ், அதுக்கடுத்து இரவு நேர தோற்றம், இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்றது தோற்றம். அதுக்கடுத்து ஃபுல் ஸ்க்ரீன் வேணும்னா ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கலாம். ஃபுல் ஸ்க்ரீன் வேணாம் அப்படின்னாக்கா இதை மறுபடியும் கிளிக் செய்வதன் மூலமாக ஃபுல் ஸ்க்ரீன் மறைஞ்சிடும்.
இந்த பெயர்களுக்கு நேராக கூட நம்ம கிளிக் செய்து அதனுடைய விவரத்தை நம்ம கூட பார்க்கலாம். இந்த மாதிரி எந்த நட்சத்திரம் வேணும்னு சொல்லிட்டு இப்போ இந்த நட்சத்திரம் மையப்பகுதியில் வரணும் அப்படின்னாக்கா மையப்பகுதிக்கு வந்துடும். இது வந்து பகல் சூழ்நிலை. இந்த கிரிட்லாம் வேணாம்னா நம்ம எடுத்துடலாம். இந்த அட்மாஸ்பியரை கிளிக் பண்ணுறது மூலியமாக நமக்கு இரவு பகல் தெரியும். இதை நம்ம மவுஸின் மூலமாக சரி செய்து உருண்டை வடிவில் நம்ம இதை பார்க்க முடியும். இதே லேண்ட்ஸ்கேப் வடிவில் நம்மளால் பார்க்க முடியும். இது நாம் வந்து ஒரு பைனாகுலர் மூலயமாக பார்ப்பது போன்று நமக்கு இந்த அடையாளம் நமக்கு தெரிய வருகிறது. ஒரு இடத்தில் இருந்து நாம் பார்ப்பது போல் தோன்றும். இதுதான் வந்து ஸ்டெல்லேரியம். இதை எந்த மாதிரி ஒரு வடிவத்துக்கு வேணாலும் நம்ம இதை மாற்றிக்கொள்ளலாம்.